ஹாய் சொந்தங்களே, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு குழம்பு வைக்கலாம் இருக்கேன். தக்காளி காய் பார்த்தீங்களா? தக்காளி காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு தேவையானது தாளிக்கிறதுக்கு சின்ன உள்ளி, அப்புறம் வெந்தயம், அப்புறம் கடுகு, புளி கரைச்சல் வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் பொரித்து போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். வெந்தயம் பொரிச்சிட்ருக்கு. கடுகு போட்டிருக்கேன், கூடவே உள்ளியும் போட்டுக்கிறேன். அப்புறம் பொரியல் வந்து கேரட் பீன்ஸு போட்டு இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். அதை வேக வச்சுட்ருக்கேன் பாருங்கள். நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நான் தக்காளி காயை போடுறேன். போட்டு எண்ணெயில் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் காயப்பொடி, நல்லா வேகிறதுக்காக காயப்பொடி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சம் வேக பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து புளி கரைச்சல் ஊற்றுவேன் பாருங்கள். இதோட வந்து புளி புளிக்குழம்பு பொடி பாருங்கள், ஆச்சி புளிக்குழம்பு பொடி போடுறேன். கொஞ்சோண்டு வத்தல் பொடி போடுறேன் பாருங்கள். கூடவே கொஞ்சம் தண்ணி, இந்த அளவு போதும். கொதிக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், தக்காளி காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுடுசோறில் போட்டு சாப்பிட செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுங்கள். பாய். மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் மதி.